ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் 27, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பாபம், தாபம், அஞ்ஞானம், அதாவது பாவம், துன்பம் மற்றும் அறியாமை ஆகிய மூன்று சோகங்கள் அதிகரிப்பது வேதாந்தத்தின் அறிவையும் பயிற்சியையும் தவிர்ப்பதன் விளைவேயாகும். உங்களின் மெய்யுணர்வுக்கு பொதுவாக அளிக்கப்படும் பெயரான ராமா என்னும் திருநாமமே இம்மூன்றிற்கும் அருமருந்தாகும். ஆத்மா ஆத்மா ராமா என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் ராமா என்றால் ரமிக்கச் செய்வது என்று பொருள். மேலும் ஆத்மாவைப் போல பரந்த தீராத ஆனந்தத்தை தருவது வேறு எதுவும் இல்லை. எனவே ராமா என்றாலே ஆத்மா என்றுதான் பொருள். அந்த சொல் ரா, ஆ, மா என்ற மூன்று கூறுகளை கொண்டதாகும். ரா என்பது அக்னி தத்துவத்தை குறிப்பதாகும். இது பாவத்தை எரித்து சாம்பலாக்கி விடுகிறது. ஆ என்பது சூரிய தத்துவத்தை குறிக்கிறது. இது அறியாமை எனும் இருளை நீக்குகிறது. மா என்பது சந்திர தத்துவமாகும். இது துன்பத்தின் வெம்மையை தணிக்கிறது. எனவே ராம என்பது மூன்று விதமான சோகங்களையும் வென்று சத்தியம், சிவம், சுந்தரம் ஆகியவற்றை வெளிப்படுத்துகிறது. இந்த முக்கியத்துவத்தை மனதில் கொண்டு ராமநாமத்தை சொல்லுங்கள். அதன் பலனை மிக விரைவில் நீங்கள் உணர முடியும். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் 22, 1967. ஆதவன் அதிகாலை பனியை விளக்குவதைப் போல இறைவன் மீது கொண்டுள்ள பிரேமை அறியாமையையும் அகந்தையையும் விளக்கிவிடும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.